சமூகத்திலே ஒரு நியதிகள் அப்படின்னு இருக்கு. எதுக்கு மரியாதை கொடுக்கணும், எது புனித தன்மை அப்படிங்கறதெல்லாம். அதையும் சேர்ந்து அந்த ரசிகர்களை தொண்டர்களாக சரியாக மாற்றாவிட்டால் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்க போறதில்லை. அதனால் பஸ்ல ஏறி இல்ல இந்த பிரச்சனை வந்து உறுதியாக முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு வசனத்தை பேசுவது, அதன் வாயிலாக ஒரு கூட்டத்தை கூட்டுவது என்று இருந்தால் இது வந்து ஒரு பபுள் மாதிரி ஆயிரும். அதனால திரு விஜய் அவர்கள் ஒன்று பேசுகின்ற விஷயத்தை பற்றி முழுமையாக படித்து தெரிந்து விட்டு பேச வேண்டும். குறிப்பா நேற்று வந்து மீனவர் பிரச்சனை பேசியிருக்கார். அவர் கேட்கறது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போராடுங்கிறது சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, அதனால நீங்க போராடுனீங்க. பதினாலுக்கு பின்னால மீனவருக்காக போராடுகின்ற சூழல் உங்களுக்கு வந்ததா? வரல. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பாசிசம், பாஜக இதையெல்லாம் வந்து வசனம்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உண்மையிலிருந்து ரொம்ப